Taste Daily. Taste the Daily.
Chidambaram நகராட்சியோடு லால்புரம் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். ஸ்டாலின் அரசு வருவாயை பெருக்கும் நோக்கத்தில் கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் வகையில் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள சில ஊராட்சிகளை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியோடு இணைக்க முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக சிதம்பரம் நகராட்சியோடு அண்ணாமலை நகர் பேரூராட்சி மற்றும் ஏழு ஊராட்சிகளை இணைப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சிதம்பரத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லால்புரம் கிராமம் நகரத்திற்கான அடிப்படை வசதிகள் இல்லாதது எனவும், நகராட்சியோடு இணைத்தால் விவசாயம் பெருமளவில் பாதிக்கப்படும் எனவும், நூறு நாள் வேலை போன்ற பணிகள் கிடைக்காது எனவும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த இணைப்பு நடவடிக்கையை தொடர்ந்து மேற்கொண்டால் கிராமத்தில் மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என திறனற்ற ஸ்டாலின் அரசுக்கு லால்புரம் மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விவசாயம் பாதிக்குது, நூறு நாள் வேலை திட்ட பணியாளர் பாதிக்கிறாங்க, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கிறாங்க. இந்த விஷயத்தை அரசில் கவனத்தில் கொள்ள வேண்டும். மாறாக இதை வந்து மீண்டும் வலியுறுத்துமானால் மிகப்பெரிய அளவில் லால்புரம் ஊராட்சி பொதுமக்கள் அங்கிருந்தபடியே லால்புரம் ஊராட்சியிலே ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் முன்பாக மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிப்போம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.